வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம ரொம்ப வித்தியாசமான ஒரு படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட டைட்டில் ரூபாந்தரா. படத்தோட ஓப்பனிங்லேயே ஒரு அனிமேஷன்ல நம்ம கிட்ட ஒரு ஸ்டோரியை சொல்றாங்க. இந்த உலகத்திலே ஒரு அதிசயமான பூச்சினா அது பட்டாம்பூச்சி. புழுவா இருந்து கூடு கட்டி தனக்குள்ளேயே தன்னை வளர்த்துக்கிட்டு அந்த கூட்டுல இருந்து வெளியில வரும்போது அழகான பட்டாம்பூச்சியா மாறி சிறகடிச்சு பறந்துகிட்டு இருக்கும். இப்படிதான் நம்ம உலகமும் எவால்வ் ஆயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல இந்த பட்டாம்பூச்சி எவால்வ் ஆகாம மொத்தமா இந்த உலகத்துல இருந்து அழிஞ்சதுக்கு அப்புறம் இந்த உலகமும் கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சிச்சு. இந்த உலகத்துல இருக்க மக்களும் அப்படிதான், அவங்களுக்குள்ள இருந்த நல்ல சித்தாந்தங்கள்லாம் போகி கொஞ்சம் கொஞ்சமா இந்த மொத்த உலகமே அழிய ஆரம்பிச்சிடுச்சு. அப்படி இந்த மொத்த உலகமும் ஒரு டிஸ்டோபியன் வேர்ல்டா மாறினதுக்கு அப்புறம் சொல்லிட்டு கதையை ஓபன் பண்றாங்க. ஃபியூச்சர்ல சுத்தமான காத்து இல்லாம முகமுடி அணிஞ்சபடியே ஒரு வயசான பெரியவர் இருக்காரு. அவர் கையில ஒரு சின்ன பெட்டி இருக்கு. அந்த பெட்டிக்குள்ள ஒரு கூடு. என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த கூட்டுக்குள்ள இருந்து அந்த புழு எவால்வ் ஆகி பட்டாம்பூச்சியா பறக்குன்ற ஒரு நம்பிக்கையோட அந்த பெட்டியோட ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காரு. இங்க இந்த படத்தோட டைட்டில் போட்டு படத்த ஆரம்பிக்கிறாங்க. ஓபன் பண்ணா இந்த டிஸ்டோபியன் வேர்ல்ட்ல ஒரு டெரரிஸ்ட் கும்பல் சுத்திக்கிட்டு இருக்கு. இவனுங்க இருக்க இந்த பகுதியில மட்டும் சுத்தமான காத்து இருக்கு. இங்க யாரு வந்தாலும் சுட்டுக் கொல்றதுக்காக இந்த கேங் பெரிய சைஸ் கன்னோட எய்ம் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப அந்த வழியா ஆரம்பத்துல பார்த்தா இந்த வயசான பெருசு அவர் பாட்டு நடந்து போயிட்டு இருக்காரு. இந்த கேங்கோடைய பாஸ் அந்த பெரியவரை போட்டு தள்ள உத்தரவு போட்டுறாரு. ஆனா அந்த கேங்லேயே ஒரு நல்லவன் இருக்கான். அவன் வந்து பார்க்க ஏதோ வயசான பெரியவர் மாதிரி இருக்காரு, என்ன ஏதுன்னு கூப்பிட்டு விசாரிப்போன்ற மாதிரி இப்ப அந்த பெருசை கூப்பிட்டு, யோ பெரியவரே, கொஞ்சம் தாமதிச்சுன்னா உன் மண்டை செதறி இருக்கும், யார் நீ இந்த ஏரியால எதுக்காக சுத்திக்கிட்டு இருக்க அப்படிலாம் அந்த பெரியவர் பார்த்து கேட்க, நான் சாதாரண ஒரு வழிபோக்கன்பா, நான் ஒரு நல்ல கதை சொல்லி நிறைய கதைகள் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன், என்னால உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது, என்ன அப்படியே விட்டீங்கன்னா நான் அப்படியே போயிடுவேன் அப்படின்ற போல அந்த பெருசு சொல்ல, அதுக்கு இந்த கேங்கோடைய பாஸ், உன்னை நாங்க மனசு இறங்கி உயிரோட விடுற அளவுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல கதையா சொல்லு, நாங்க கேட்டதுக்கு அப்புறம் அந்த கதை தான் நீ உயிரோட இருக்கணுமா வேணாமான்னு தீர்மானிக்கும், அந்த மாதிரியான ஒரு கதை உங்ககிட்ட இருக்கான்ற மாதிரி கேட்க, நீங்க கேட்கிற மாதிரி என்கிட்ட பெஸ்டான 4 கதைகள் இருக்குன்னு இந்த பெருசு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்படியே பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த உலகம் நார்மலா இருக்கும்போது ஒருத்தருடைய வீட்டுல ஒரு கேங்ஸ்டர் இந்த கியூப் பசில கையில வச்சுக்கிட்டு, ஆமா இது என்ன பாக்ஸ்ன்ற மாதிரி இருக்க இந்த வீட்டுக்காரங்க கிட்ட கேட்க, அதுக்கு அவன் ஒரு மாதிரி பதட்டமா, அது ஒரு பசில் கேம்பா, எல்லா பக்கமும் சேம் கலர் கொண்டு வரணும், அப்படி கொண்டு வரதுனால என்ன கிடைக்கும்ன்ற மாதிரி இந்த கேங்ஸ்டர் கேட்க, ஒண்ணும் கிடைக்காது, மைண்ட் ஷார்ப் ஆகும், ஓ அப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு இவனும் அந்த கியூப் கேம் கையில வச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்காரன் ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கான். இவனும் யார் யாருக்கோ ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஆனா ஒன்னும் வேலைக்கு ஆகல. ஆக்சுவலா என்னன்னா இந்த வீட்டுக்காரன் ஒரு பெரிய கை கிட்ட பெரிய அமௌண்ட் கடன் வாங்கியிருக்கான். அந்த கடனை இவனால திருப்பி கொடுக்க முடியாதனால இந்த கேங்ஸ்டரை இவன் வீட்டுக்கு அனுப்பி மிரட்டி பணம் வாங்குறதுக்காக அந்த பெரிய கை அனுப்பியிருக்கான் போல. பேசிக்கா பணம் அடிச்சு புடுங்கிறதுக்காக வந்திருக்கான். வந்த இடத்துல அந்த கலர் கியூபை வச்சுக்கிட்டு எப்படி இது விளையாடுறது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பக்கம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க, இந்த வீட்டுக்காரனும் யார் யாருக்கோ ஃபோன் பண்ணி ட்ரை பண்றான் பணத்துக்காக. ஆனா எவனுமே இவன் காலில் எடுக்கவே மாட்டேன்றான். சரி வீட்லயே இவனுக்கு ஒரு பையன் இருக்கான். அவன் அவனோட ரூம்ல உட்காந்துட்டு இருக்கான். அவனுடைய போன்ல இருந்து ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அவன் ரூம் போய் கதவை தட்டிட்டு இருக்கான். ஆனா ரூம்குள்ள இருக்க இவங்க பையன் இவங்க அப்பா சுத்தமா மதிக்காமலே கதவை திறக்காமலே இருக்கான். இவ்வளவு டிராமாவா அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது இந்த கியூப்ஸை வச்சு விளையாடிட்டு இருந்த அந்த கேங்ஸ்டர் இருக்கான்ல, அவன் எதிர்பார்க்காத நேரமா பார்த்து இந்த ஹவுஸ் ஓனர் கையை பிடிச்சி கியூபாலே நச்சு நச்சுன்னு அடிச்சு கையை நசுக்கி, பரவாயில்லையப்பா நீ சொன்ன மாதிரியே இந்த கியூப்ல ஒரு பக்கம் ஃபுல்லா சிவப்பாயிடுச்சு, நமக்கும் மைண்ட் ஷார்ப்பா தான் வேலை செய்யுது, சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் வரதுக்குள்ள பணத்தை ரெடி பண்ணி வைக்கல, இந்த முறை கையோட போச்சு, அடுத்து உன் தலையே இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டிட்டு போயிடறானுங்க. இப்படிதான் இந்த கேங்ஸ்டர் அடியாள் வேலையை பார்த்து பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ ராத்திரி நேரம் நேரா தன்னோட ஏரியாவுக்கு போறான். அங்க ஏதோ திருவிழா போல வந்து இறங்கின உடனே தலை வந்துட்டியா வா ஒரு குத்து போடுன்ற மாதிரி எல்லாரும் அங்க செலிப்ரேஷன் மோட்ல போக அப்படியே கட் பண்ணி இந்த பெரியவர் சொல்லிட்டு இருக்க ரெண்டாவது கதை. அந்த கதையில ஊர்ல வானம் பார்த்த நிலத்துல இருக்க ஒரு வயசான பெரியவர், ரொம்ப வறுமையான குடும்பத்தை சேர்ந்தவர். இந்த நிலத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த முறை மழையும் கைவிட்டுடுச்சு. அந்த ஊர்ல ஒரு பெரிய பணக்காரன் கிட்ட இவர் வட்டிக்கு வாங்கியிருக்காராம். சொல்லும் கொடுக்க முடியல, வட்டி கொடுத்து 2 மாசம் ஆகுது. அந்த கடன்காரனை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னே தெரியாம இந்த வயசான பெரியவர் முழிச்சுக்கிட்டு இருக்க, அப்ப கூட இருக்க இன்னொரு வயசான பெரியவர், யோ கடன் கொடுத்தவன் வீடேறி வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு முன்னாடி டைரக்டா அவனை பார்த்து டைம் கேட்டுக்கோன்ற மாதிரிலாம் சொல்லி அனுப்ப, இந்த பெரியவரும் அதே ஊர்ல இருக்க ஒரு ஹோட்டலுக்கு போறாரு. அந்த ஹோட்டல்ல இருக்கிறவர் தான் இவருக்கு கடன் வாங்கி கொடுத்துருப்பாரு. இந்த பெருசு அவர்கிட்ட போயிட்டு கால் கிட்ட சொல்லி எனக்கு ஒரு மாசம் டைம் வாங்கி கொடுப்பா, நான் நெக்ஸ்ட் மந்த் கண்டிப்பா காசு கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. யோ பெருசே, கடந்த 2 மாசமா நீ இப்படிதான் அவனை ஏமாத்திட்டு இருக்கியான், என்னால அவன் கிட்ட பேசவே முடியாது, அவன் சரியான கோவக்காரன், உன் தலையை அடமான வச்சாச்சு வட்டி கட்டுற வழியை பாரு, என்னால உனக்காகலாம் எதுவும் பேச முடியாதுன்ற மாதிரி முகத்துல அடிச்ச மாதிரி பேசி அனுப்பிடுறாரு. இந்த பெருசுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அப்படியே தள்ளாடிக்கிட்டே வீடு வந்து சேர்றாரு. அங்க வீட்டுல இவருக்குன்னு சொந்தம்னு இருக்கிறது இவருடைய மனைவி மட்டும்தான். இந்த பாட்டி தான் இந்த தாத்தாவை நல்லா பாத்துக்கிறாங்க. அந்த உடனே அவருக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறது, அடுத்ததா அவருக்கு சப்பாத்தி செஞ்சு போடுறது, இந்த மாதிரி இந்த பெரியவரை நல்லா கேர் எடுத்து பாத்துக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த பாட்டிக்கும் கடந்த 2-3 மாசமா வயிறு வலியில இருக்காங்க. உன்னுடைய வயிறு வலி அப்படின்ற மாதிரி இந்த பெரியவர் கேட்க, இது ஒண்ணு இல்ல, மஞ்சள் கரைச்சி குடிச்சானா சரியா போயிடுச்சு, இப்படியே எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருப்ப, டாக்டர் கிட்ட போய் முதல்ல பாக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பெருசு சொல்ல, எதுக்கு டாக்டர் கிட்ட எல்லாம் போய் வீண் செலவு பண்ணிக்கிட்டு கொத்தமல்லி பிச்சு போட்டு மஞ்சள் தண்ணியில கரைச்சு கொடுத்தா சரியா போயிடுது, இந்த சாதாரண வயிற்று வலிக்கு போய் எவனா டாக்டர் கிட்ட போவானா, என்னை பத்தி எல்லாம் கவலைப்படாம நீங்க நல்லா சாப்பிடுங்கன்ற மாதிரிலாம் ரொம்ப கேர் எடுத்து பாத்துக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி போல இந்த தாத்தாவும் பாட்டியும் படுத்துட்டு இருக்கும்போது பெரியவருக்கு ஒரு கில்ட்டு. இது வரைக்கும் இவருடைய ஒய்ஃப் கிட்ட உனக்கு என்ன ஆசை, உனக்கு என்ன வேணும்னு கேட்டதே கிடையாது. சோ இந்த இரவு கேக்குறாரு, உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா சொல்லு, நான் கண்டிப்பா நிறைவேத்துறேன் அப்படின்ற மாதிரிலாம் அந்த பெருசு சொல்ல, உடனே இந்த பாட்டி என் வாழ்க்கையில ஒரு முறையாச்சும் சிட்டிக்கு போகணும்னு எனக்கு ஆசை, எனக்கு சிட்டி கூட்டு போறீங்களான்ற மாதிரி ஒரு குழந்தை மாதிரி எந்திரிச்சு கேட்க, தாத்தா பெருசா எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல. கட் பண்ணா அடுத்த நாள் காலையில பாட்டி எந்திரிக்கிற முன்னாடி தாத்தா எந்திரிச்சு ரெடியா உட்காந்துட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்க அவருடைய ஒய்ஃப் எழுப்புறாரு, எந்திரிமா நீ கேட்டல சிட்டிக்கு போகணும்னு சொல்லிட்டு, எந்திரி இன்னைக்கு நம்ம போறோம்னு சொல்லிட்டு அந்த பாட்டி எழுப்புறாரு. காலையில எந்திரிக்கும் போதே அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம், இன்னைக்கு நம்ம சிட்டிக்கு போறோமா அப்படின்ற மாதிரி சந்தோஷத்தோடவே அவங்க ரெடியாகி கிளம்புறாங்க. இப்படி இந்த தாத்தா பாட்டி சிட்டி நோக்கி கிளம்ப இந்த ரெண்டாவது கதையோட முடிவுல மூணாவது கதை ஸ்டார்ட் ஆகுது. சிட்டில ஒரு பெரிய டிராபிக்ல ஒரு அம்மா கையில ஒரு குழந்தைய வச்சுட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா ரொம்ப அழுக்கா டார்க் ஸ்கின் டோன்ல இருக்காங்க. ஆனா அவங்க கையில வச்சுட்டு இருக்க குழந்தை ரொம்ப ஃபேரா இருக்கு. சோ அந்த டிராபிக்ல இருந்தவங்க சுத்தி இருந்தவங்க எல்லாம் அந்த குழந்தை உன்னுடையதே கிடையாது, எங்க திருடிட்டு வந்தன்ற மாதிரி அந்த லேடியை பிடிச்சி கேட்க, அந்த லேடிக்கு ஒன்னும் புரியல, அவங்க வேற ஏதோ ஒரு பாஷையில பேசுறாங்க. அப்ப இங்க நடந்துட்டு இருக்க அந்த கலவரத்துக்கு நடுவுல நல்லா எலைட்டா ஒருத்தர் வராரு. இவர் ஒரு எக்ஸ் ஆர்மியா. சோ அவர் வந்த உடனே இந்த லேடியை பார்த்தாலே நல்லா தெரியுது, இந்த குழந்தைய கண்டிப்பா எங்கிருந்தோ திருடிட்டு தான் வந்திருக்கா. அவ பேசுற பாஷையும் இவங்களுக்கு சுத்தமா புரியல. இவங்களும் ஹிந்தி, பெங்காலி, மலையாளம், தெலுங்கு, தமிழ் என்னென்ன லாங்குவேஜ்ல பேசுறாங்க. ஆனா எந்த மொழியுமே அந்த பொண்ணுக்கும் புரியல, அந்த பொண்ணு பேசுற மொழியும் இவங்களுக்கு புரியல. இதுக்கு மேல இவகிட்ட பேசி எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, கண்டிப்பா இந்த குழந்தைய திருடி தான் வந்திருக்கா, பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவளை கண்டிப்பா கூட்டு போய் கேஸ் ஃபைல் பண்றோன்ற மாதிரி இந்த எலைட் பர்சன் முடிவெடுக்கிறாரு. அப்படியே கட் பண்ணா அந்த பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இன்னைக்கு புதுசா ஒரு கான்ஸ்டபிள் ஜாயின் பண்ணிருக்கான். அந்த கான்ஸ்டபிளுடைய மாமா பல வருஷமா அதே ஸ்டேஷன்ல தான் ரைட்டரா இருக்காரு. அவர் இன்னைக்கு புதுசா ஜாயின் பண்ணிருக்க அந்த கான்ஸ்டபிளை கூப்பிட்டு இன்னைக்கு ஃபுல்லா ஸ்டேஷன்ல நின்னுட்டு இங்க என்ன நடக்குதுன்னு அப்சர்வ் பண்ணு, அதுதான் உனக்கான ஒர்க்ன்ற மாதிரி அந்த கான்ஸ்டபிளை கூப்பிட்டு சொல்றாரு. இப்போ அதே ஸ்டேஷனுக்கு தான் டிராபிக்ல பிச்சை எடுத்துட்டு இருந்த அந்த லேடி குழந்தைய திருடிட்டான்ட்டு இந்த கேஸை கொடுக்கறதுக்காக இந்த எக்ஸ் ஆர்மி எலைட் பர்சன் இருக்கார்ல, அவர் உள்ள வந்து பேசுறாரு. இவரும் ரொம்ப இன்ஃபுளுன்ஷியலான ஆளுன்றதுனால உடனே இந்த கேஸ் எடுத்துக்கிறாங்க. முதல்ல அந்த லேடியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அந்த லேடி பேசுற பாஷை போலீஸ்காரங்க யாருக்குமே புரியல. இந்த லேடியோட தோட்டத்துக்கும் குழந்தையோட தோட்டத்துக்கும் பெருசா எந்த ஒரு தொடர்புமே இல்லாதனால கண்டிப்பா இந்த குழந்தைய இந்த லேடி எங்கேயாச்சும் திருட்டிட்டு தான் வந்திருக்கணும்னு முதல்ல அவங்க கையில இருந்து அந்த குழந்தையை பிரிச்சு கொண்டு போயிறாங்க. அதுக்கப்புறம் இந்த லேடியும் ஸ்டேஷன்ல கூட்டு வந்து உட்கார வச்சு அவங்களுடைய பேக் எல்லாம் செக் பண்றாங்க. இப்ப போலீஸ் கைக்கு அந்த லேடி காண்டம் பேக்கெட் வச்சிருந்தெல்லாம் தெரிய வருது. இதை வச்சு இந்த லேடி ப்ராஸ்டியூட் தொழிலெல்லாம் ஈடுபட்டிருக்கணுன்ற மாதிரிலாம் இவங்களா ப்ரீ ஜட்ஜ் பண்ணிக்கிறாங்க. இப்ப அந்த அம்மா கிட்ட இருந்து குழந்தையை பிரிச்சாச்சு. இப்படி அந்த ஸ்டேஷன்ல நடந்துகிட்டு இருக்க எல்லாத்தையுமே புதுசா ஜாயின் பண்ணிருக்க கான்ஸ்டபிள் வாட்ச் பண்ணிட்டே இருக்கான். கட் பண்ணா இந்த பக்கம் ஒரு ரூம்குள்ள சிஸ்டம் முன்னாடி ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான்ல, இந்த யங்ஸ்டர் ரொம்ப நாளா ஆன்லைன்ல BLUE WHALE மாதிரியான ஒரு கேம் விளையாடிக்கிட்டு இருக்கான். சிஸ்டம் மானிட்டர்ல தெரியக்கூடிய அந்த முகம் தெரியாத நபர் இவனுக்கு டோட்டலா 49 டாஸ்க் கொடுத்துருக்கான். அந்த டாஸ்க் ஒவ்வொன்றுத்தையும் நமக்கு ரீகேப் பண்ணி காட்டுறாங்க. அதுல ஒண்ணுத்துல அயன் பாக்ஸால கையை சுட்டுக்கிறது, 18வது டாஸ்க்ல யூடியூப் பார்த்து பாம்பை தயாரிக்கிறது, இந்த மாதிரி விபரீதமான டாஸ்க் எல்லாம் கொடுத்துருக்கான். இதுல 49 டாஸ்க் இந்த யங்ஸ்டர் கடந்து வந்திருக்கான். லாஸ்ட் ஃபைனலா 50th task, இதை நீ கம்ப்ளீட் பண்ணிட்டா உன் வாழ்நாள் முழுக்க சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி அந்த மானிட்டர்ல தோன்றக்கூடிய ஒரு மர்ம நபர் இவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்க இடையில இவனுடைய ரூம் டோரை வெளியே இருக்க அவங்க அப்பா தட்டிட்டு இருக்காரு. உன்னுடைய போனை கூடுறா, நான் ஒரு முக்கியமான போன் பேசணுன்ற மாதிரி கேட்கிறாரு. ஆக்சுவலா படத்தோட ஆரம்பத்துல கேங்ஸ்டர் வீட்டுக்குள்ள புகுந்து வீட்டுக்காரருடைய கையை கியூபாலே அடிச்சு நசுக்குனால அந்த வீட்டுக்காரருடைய பையன் தான் இந்த யங்ஸ்டர். அவர் யாருக்கு போன் பண்ணாலும் அவருடைய நம்பர்ல இருந்து எடுக்கலன்றதுக்காக தன் பையனுடைய போனை நடுவுல கேட்டிருப்பாரு. அவருடைய பையன் ரூம்குள்ள இருந்துட்டு கதவே திறக்க மாட்டான்ல. ஆக்சுவலா இவன் அப்ப ரூம் திறக்காததுக்கு காரணம் இந்த கேம் தான். யங்ஸ்டர் டோட்டலா அந்த கேம்ல மூழ்கிட்டான். அது போக இவனுக்கு இவங்க அப்பானா சுத்தமா பிடிக்காது. இந்த கேமோடைய 50th டாஸ்க்ல உங்க அப்பாவை கொல்ல சொன்னா கண்டிப்பா கொன்றுவன்றான். அந்த அளவுக்கு இவனுக்கு இவங்க அப்பா மேல வெறுப்பு. இப்ப அந்த கேம்ல அந்த மானிட்டர்ல இருக்க அந்த மர்ம நபர் இந்த யங்ஸ்டர் கிட்ட உன்னுடைய கோவம் உன்னுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன் எல்லாம் உனக்குள்ள வச்சுக்கோ, உனக்கான 50th task இன்னும் கொஞ்ச நேரத்துல டிஸ்பிளே ஆகும், அதை நீ மட்டும் கம்ப்ளீட் பண்ண உன் வாழ்நாள் முழுக்க உனக்கு சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரிலாம் உசுப்பேத்திட்டு இருக்க இவனும் சில ட்ரக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கு தயாரா வரான். அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் கிராமத்துல இருக்க அந்த வயசான தாத்தா பாட்டி இருக்காங்களே, அவங்க சிட்டிக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதுலயும் பாட்டி இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், ரொம்ப நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேற போகுது. அதுக்காகவே அவங்க ரொம்ப நாளா போடாம வச்சிருந்த வளையெல்லாம் போட்டுக்கிட்டு சிட்டிக்கு போனதும் அங்க பசி எடுத்தா சாப்பிடறதுக்காக நிறைய ரொட்டி எல்லாம் சுட்டு அதை ஒரு துணியில கட்டி எடுத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒரு டிராக்டர் பிடிச்சி சிட்டி நோக்கி கிளம்புறாங்க. அப்படியே கட் பண்ணா இப்போ நம்ம இந்த கேங்ஸ்டரோட ஸ்டோரிக்கு வரோம். அவன் வீட்டுக்கிட்ட நடக்கிற அந்த திருவிழா, ஒரே டான்ஸ் பாட்டு செலிப்ரேஷன், அதை ஓரமா நின்னுட்டு அந்த கேங்ஸ்டருடைய மனைவியும் பொண்ணும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மனைவி நிறமாத கர்ப்பிணியா வேற இருக்காங்க. அவங்க அவங்களுடைய ஹஸ்பண்டை கூப்பிடுறாங்க, ஆட்டோலாம் போதும் சீக்கிரம் வீட்டுக்கு வந்து சேருங்கன்ற மாதிரி கூப்பிட, ஒரு நிமிஷம் இருமா செப்பல் அங்க விட்டுருக்கேன் நான் போய் போட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த கேங்ஸ்டர் கோயிலுக்கு வரதுக்காக செப்பல் அங்க வர வழியிலே விட்டு வந்திருக்காரு. அந்த செப்பலை போட்டு அப்படியே ரோட்டு ஓரமா சூச்சு போயிட்டு இருக்கும்போது அந்த வழியா ஒருத்தர் கிராஸ் பண்ணும்போது இவர் மேல தட்டி விட்டு போயிடுறான். அப்படி தட்டிட்டு போனவன் எந்த ஒரு சாரியுமே கேட்காம அவன் பாட்டு போன் பேசிட்டு போயிட்டு இருக்கான். பாக்க ஏதோ ஒரு ஐடி ஆபீஸ்ல வேலை செய்யற மாதிரி தான் இருக்கான். அவனை பார்த்து கடுப்பான இந்த கேங்ஸ்டர், ஏன்டா நீ பாட்டு என்ன தட்டி விட்டு ஒரு சாரி கூட கேட்காம போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா காது மேலே ஒண்ணு வச்சு அனுப்ப போன அந்த ஐடி கை அங்க ரோட்ல கிடந்த ஒரு கல்லு தூக்கி இந்த கேங்ஸ்டர் மேல வீச, அவ்வளவுதான் இந்த கேங்ஸ்டரோட ஈகோ டச் பண்ண மாதிரி ஆயிடுது. அவனை டேய் நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டான்ற மாதிரி இந்த கேங்ஸ்டர் அவனை துரத்திக்கிட்டே ஓட இவன் கையில சிக்காமலே இந்த ஐடி கை அவனுடைய ரூமுக்கு வந்து சேர்றான். இவனை துரத்திக்கிட்டே வந்த நம்ம கேங்ஸ்டர் இருக்கார்ல, அவனை பின்னாடியே துரத்திக்கிட்டு வீடை கண்டுபிடிச்சு உள்ள வந்துட்டான். அவனுக்கு எவ்வளவு தைரியம் தான் என் மேலே கை வச்சுட்டு வருவான்ட்டு துரத்திட்டு வந்த அந்த களைப்பிலே உள்ள வந்து தண்ணியை குடிச்சிட்டு அந்த டேபிள் மேல இந்த ஐடி கை சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்க அம்மா கூட இருந்த போட்டோ வச்சிருக்கான். அழகு தேவதை பத்த மகனாடா நீ என் மேலே கை வச்சுட்டு போற அளவுக்கு உனக்கு அவ்வளவு தைரியம் ஆயிடுச்சான்ற மாதிரி அவனை மிரட்டிட்டு இருக்க அந்த ஐடி கை அவன் ரூம்ல இருந்து ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு மிரட்ட ஆரம்பிச்சான். ஏன்டா பால் டப்பா மாதிரி இருந்து நீ கத்தியை தான் நான் பயந்துருவான்னு சொல்லிட்டு இந்த கேங்ஸ்டர் அப்படியே கிட்ட நெருங்க இவன் கையை கிழிச்சிருவானா. அவ்வளவுதான், கடுப்பான அந்த GANGSTER இந்த ஐடி காயை போட்டு பொழக்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறானுங்க. இந்த சண்டையோட முடிவுல ஐடி காய் கையில இருந்த அந்த கத்தி நம்ம GANGSTER கைக்கு வந்துருச்சு. அவன் அந்த ஐடி காயை விடாம அவன் கால்லே சக்கு சக்குன்னு கத்தியால குத்தி அவன் மேல ஏறி உட்காந்து போட்டு பொல பொல பொழந்துகிட்டு இருக்க ஐடி காயும் விடாம இவனை கவுத்து போட்டு பொழக்க ஒரு கட்டத்துல நம்ம GANGSTER அவனை குத்த போகும்போது இந்த கேங்ஸ்டருடைய கை விரல்ல ஐடி காய் பிடிச்சி கடிச்சுக்கிட்டு இருக்க வலி தாங்க முடியாம ஒரு கட்டத்துல நம்ம GANGSTER அவன் கையால அந்த கத்தியால அந்த ஐடி காய் கழுத்துல சொருவ அதே டைமிங்ல இந்த ஐடி காயும் அங்க இருந்து சில்வர் மக்கால GANGSTER மண்டையில ஒரே போடு. கட் பண்ணா இங்க திருவிழா நடந்துட்டு இருக்க ஸ்பாட்ல கேங்ஸ்டருடைய ஒய்ஃபுக்கு பிரசவ வலி ஏற்படுது. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து அந்த லேடியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போக இங்க இந்த ரூம்குள்ள ஐடி காயோட கழுத்துல கத்தி கொடுத்து அதே சமயம் கேங்ஸ்டருடைய மண்டையிலும் சில்வர் மக்கால் அடி, ரெண்டு பேரும் அப்படியே மயங்கி பொத்துன்னு விழுறானுங்க. கட் பண்ணா இப்ப சிட்டிக்கு வந்து சேர்ந்திருக்க நம்ம தாத்தா பாட்டியோட கதை. இவங்க ரெண்டு பேரும் காலையிலேயே பசி ஆத்தத்துக்காக ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்காங்க. ஆனா அங்க எந்த ஃபுட்டும் ஆர்டர் பண்ணாம இவங்க ஆல்ரெடி ஊர்ல இருந்தே செஞ்சு எடுத்துட்டு வந்த சப்பாத்தியை பிச்சு சாப்பிடலான்னு போது கடைக்காரர் அதை பார்த்துட்டு அவுட் சைட் ஃபுட்டுக்கெல்லாம் இங்க அலௌடு கிடையாது, தயவு செஞ்சு வெளில போங்கன்ற மாதிரி அனுப்பி விட்டுறான். ஆனா இந்த பாட்டி நான் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போனவங்க மயங்கடிச்சு பொத்துன்னு விழுந்துறாங்க. அவ்வளவுதான், தாத்தாக்கு என்ன பண்றதுனே தெரியல. அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோக்காரர் வாங்க பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்னு சொல்லிட்டு மயங்கி போன இந்த பாட்டியை தூக்கிட்டு பக்கத்துல இருக்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்திருக்காங்க. நல்லா பணம் புடுங்குற ஒரு பெரிய பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. தாத்தா அட்மிஷன் போலான்னு கவுண்டருக்கு போனா முன் பணமே 2500 கேக்குறாங்க. அவ்வளவு பணம்லாம் என்கிட்ட இல்லைன்ற மாதிரி தாத்தா சொல்ல, யோ தாத்தா இங்கெல்லாம் காசு கட்டினா தான் ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்ப தாத்தாக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஒரு பக்கம் இன்னும் கண் முழிக்காத இந்த பாட்டி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்க போட்டுட்டு இந்த ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து தாத்தா கையில கொடுக்க அதுல தங்க வளையல் இருக்கிறத பார்த்துட்டு இதை வச்சு நம்ம மனைவிக்கான ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம்னு முடிவு பண்றாரு. கட் பண்ணா இந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல இது வரைக்கும் குழந்தை மிஸ் ஆன லிஸ்ட் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து குழந்தைய வச்சு அதுல இருக்க போட்டோ வச்சு மேட்ச் பண்ணி பாக்குறாங்க. எந்த லிஸ்ட்லயுமே மிஸ் ஆன குழந்தைங்களோட போட்டோவோட இந்த குழந்தை மேட்சே ஆகல. இன்னும் மிச்சம் இருக்கிறது ரெண்டே லிஸ்ட், அதுலயும் அந்த குழந்தை மேட்ச் ஆகலன்னா என்ன நடக்கும் மாமான்ற மாதிரி அந்த புது கான்ஸ்டபிள் அதே ஸ்டேஷன்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்க அவங்களோட அங்கிள் கிட்ட கேட்க, லீகலா பார்த்தா அந்த குழந்தைய அந்த அம்மா கையிலேயே கொடுத்து அனுப்பணும், ஆனா இவனுங்க அதை பண்ண மாட்டானுங்க. காலையிலேருந்தே சால்வ் ஆகாத ஒரு திருட்டு கேஸ் இருக்குல்ல, அது இன்னைக்கு ஈவினிங்குள்ள எப்படி முடியுதுன்னு மட்டும் பாரு இந்த மாதிரி இவர் அந்த கான்ஸ்டபிள் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலா இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த கேஸை கொண்டு வந்த அந்த எலைட்டால் இந்த எக்ஸ் ஆர்மி இருக்கார்ல, அவருடைய இன்ஃபுளுயன்ஸ் அவர் கொடுக்குற பிரஷர்னாலே எந்த தப்பும் பண்ணாம தெருவுல பிச்சை எடுத்துட்டு இருந்த அந்த அம்மா மேல பொய் கேஸ் போட்டு இந்த கேஸ் எப்படி சால்வ் பண்றான்னு மட்டும் பாருன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இந்த பக்கம் அந்த பயங்கரமான கேம் விளையாடிட்டு இருக்க அந்த யங்ஸ்டர் அவனுக்கான ஃபைனல் டாஸ்க் என்னன்றது அந்த மானிட்டர் இருக்க மர்ம நபர் இந்த யங்ஸ்டரை பார்த்து உன் லைஃப்லயே மொத்தமா எரேஸ் பண்ணக்கூடிய ஞாபகம்னா எதுன்ற மாதிரி கேட்க, என்னுடைய சைல்ட்ஹுட்ன்றான். நான் சின்ன வயசுல இவங்க அப்பா இவனை போட்டு பெல்ட்டாலே அடிச்சு பயங்கரமா டார்ச்சர் பண்ணிருப்பாரு, மொத்தமா என்னோட சைல்ட்ஹுட் அழிக்கணுன்ற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்க அதுக்கு அந்த கேம் நடத்துற அந்த மர்ம நபர் உன்னுடைய ஃபைனல் டாஸ்கே அதுதான், 18th task அப்போ உருவாக்குன பாம்பை எடுத்துட்டு இந்த ஊர்லயே குழந்தைங்க அதிகமா இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு அந்த பாம்பை வச்சுட்டு வந்துரு, உன்னோட சைல்ட்ஹுட்டோட சேர்ந்து ஃபியூச்சர்ல உன்ன மாதிரி ட்ராமடைஸ் ஆக விடாம குழந்தைங்களுக்கான விடுதலை நீ வாங்கி கொடுக்கறது மூலியமா நீ முடிவில்லாத சந்தோஷத்தை அடைய போற அப்படின்ற மாதிரிலாம் அந்த கேம் நடத்துறவன் இவனை பிரெயின் வாஷ் பண்ணி அனுப்ப இவனும் இப்ப அந்த பாம்பை எடுத்துட்டு ஒரு ஹூடியை போட்டுட்டு அப்படியே ஸ்ட்ரீட்ல நடந்து போயிட்டு இருக்கான். எங்க வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஏரியாவும் சுத்திக்கிட்டு இருக்கும்போது இவனுடைய இல்யூஷனா சங்கிலியால கட்டப்பட்ட ஒரு சின்ன பையனை அங்கங்க பாக்குறான். அதெல்லாம் கடந்து இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலையே வெறிச்சு நின்னு பாத்துக்கிட்டு இருக்கான். இவன் கையில இருக்க அந்த பாம்பை அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போக போறான். இப்போ அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள தான் மயங்கி விழுந்த பாட்டியை அட்மிட் பண்ண தாத்தாவும் இருக்காரு. வலையில வித்து அதுல வந்த காசை வச்சு ட்ரீட்மெண்ட்கான காசையும் கட்டிட்டாரு. டாக்டரும் அந்த பாட்டியை ஃபுல்லா செக் பண்ணிட்டு இந்த தாத்தாவை தனியா கூப்பிட்டு உங்க மனைவிக்கு கேல் பிளாடர் கேன்சர் வந்திருக்கு, அவங்க இங்கே இருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்ன்ற மாதிரிலாம் அந்த டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தாக்கு ஒண்ணும் புரியல, எங்க மாத்திரை மருந்து கொடுங்க எல்லாம் சரியாயிடும்ன்ற மாதிரிலாம் அந்த பெரியவர் சொல்ல, தாத்தா உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன், உங்க மனைவிக்கு கேன்சர் வந்திருக்கு, அவங்க இன்னும் 2-3 மாசம் தான் உயிரோட இருப்பாங்க, அப்படின்ற மாதிரி ஒரு குண்டத்துக்கு போட தாத்தாக்கு இதை கேட்டதும் ஒண்ணுமே புரியாம நேரா நேரா இந்த வார்டுல இருக்க பாட்டிக்கிட்ட வந்தா பாட்டிக்கு பக்கத்து பெட்ல இருக்க லேடி துடி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுல இருந்தே பாட்டிக்கு ஒரு பயம். அது போக நீங்க ஒரு நாள் இந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கே வலையில வித்த மொத்த காசுங்காலி, இங்கே இருந்து நீ இன்னும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுன்ற மாதிரிலாம் அந்த தாத்தா சொல்ல, மஞ்சளும் கொத்தமல்லியும் கொஞ்சம் தண்ணி கொண்டு வாயா, கலக்கி குடிச்சா எனக்கு சரியா போயிடும், இவனுங்களுக்கு எதுக்கு நம்ம தண்டமா ஆயிரம் ஆயிரமா கொடுக்கணும், இதெல்லாம் வேலைக்கே ஆகாது, முதல்ல கிளம்பு, நம்ம இங்கிருந்து போவோம்னு சொல்லிட்டு இந்த பாட்டி தாத்தாவை கூட்டிட்டு அங்க இருந்து ஹாஸ்பிட்டல் இருந்தே கிளம்ப பாக்குறாங்க. கட் பண்ணா இந்த பக்கம் இந்த ஐடி காய் வீட்டுல மாட்டிக்கிட்டு இருக்க இந்த GANGSTER மயக்கத்துல இருந்து GANGSTER கண் முழிச்சிட்டான். நான் அந்த ஐடி காய் எந்திரிக்கவே இல்லை. ஏன்னா அவன் கழுத்துல கத்தி குத்தி ஏற்பட்டு ஸ்பாட்லேயே அவுட். இப்ப என்ன சிக்கல்னா கண் முழிச்சா நம்ம கேங்ஸ்டருடைய கைவிரல் அந்த ஐடி காயோட வாய்க்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு. ஐடி காய் கடைசியா இவனுடைய கைவிரலை கடிச்சபடியே போய் சேர்ந்துட்டான் போல. சோ இவனுடைய கைவிரல் நல்லா அவன் வாய்க்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு. இவனும் என்னென்னவோ பண்ணி பாக்குறான், ஆனா இவனுடைய கைவிரலை எடுக்கவே முடியல. இந்த ஐடி காயோட பாக்கெட்ல இருக்க போனை எடுத்து யாருக்காச்சும் கால் பண்ணலாம்னு பார்த்தா அவன் பேட்டர்ன் லாக் போட்டு வச்சிருக்கான். இவனால அந்த அன்லாக்கும் பண்ண முடியல, இவன் கைவிரலையும் அவன் வாய்க்குள்ள இருந்து எடுக்க முடியல. இப்படி இவன் நல்லா சிக்கிக்கிட்டு இருக்க இந்த பக்கம் இந்த தாத்தாவும் பாட்டியும் நைஸா அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளில வராங்க. வெளியே வந்ததும் அவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ல இந்த பாட்டி அப்படியே மெய் மறந்து பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளில வந்ததும் அங்கங்க சின்ன சின்ன ஸ்ட்ரீட் ஃபுட் அதெல்லாம் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அந்த ஊரை எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க. கடைசியா ஊரெல்லாம் சுத்திட்டு ராத்திரி ஆயிடுச்சு. இந்த பாட்டியால வயிறு வலி தாங்க முடியாம ஒரு ஓரமா உட்காந்துக்கிறாங்க. அங்கதான் இந்த பாட்டி அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, நான் சாக போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் இருந்த பெட்டுக்கு பக்கத்துல இருந்த லேடி வலியாலேயே துடி துடிச்சு செத்து போனாங்க, ஆனா நான் அந்த மாதிரி துடி துடிச்சு சாக விரும்பல, அது போக நான் உங்களுக்கு பாரமாவும் இருக்க விரும்பல, என்னை அப்படியே இங்கேயே எங்கன்னா விட்டுட்டு போங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த பாட்டி ஒரு மாதிரி எமோஷன்ல பேச தாத்தாவால தாங்கவே முடியல. நீ ஏன் இப்படிலாம் பேசுற, ஒழுங்கா எந்திரிச்சு வா போலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் கூட்டு போறாரு. திரும்பவும் அந்த பாட்டி ஒரு பிளாட்ஃபார்ம் ஓரமா உட்காந்துக்கிட்டு நான் எங்கேயும் வரல, என்னை இங்கேயே எப்படியே விட்டு போங்க அப்படின்ற மாதிரி பிடிவாதமா இருக்காங்க. தாத்தா ரொம்ப கோவமாயிட்டு இப்ப நீ வரியா இல்லையான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் அவர் நடந்து போறாரு. ஆனா இந்த பாட்டி எந்திரிச்சு வரவே இல்லை. தாத்தாக்கு என்ன பண்றதே தெரியாம திரும்பவும் இந்த பாட்டிக்கிட்டே ஓரமா வந்து உட்காந்துக்கிட்டு, ஏமா இப்படிலாம் பண்ற, வா நான் நம்ம ஊருக்கே போலாம், நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன் அப்படி இப்படின்னு இந்த தாத்தா எவ்வளவு எடுத்து சொல்றாரு. ஆனா இந்த பாட்டி நான் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பலன்ற ஒரே பிடிவாதத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. கட் பண்ணா இந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல லேடி மேல பொய்யான தெஃப்ட் கேஸ் போட எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க. இதை தான் அந்த ஸ்டேஷன்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கக்கூடிய அந்த அங்கிள் கான்ஸ்டபிள் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. நான் சொல்லல, அதிகாரமும் பவரும் இந்த இன்ஃபுளுன்ஸும் கடைசியா இப்படிதான் அப்பாவிங்க மேலதான் எல்லாத்தையும் செலுத்துவானுங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த அங்கிள் சொல்ல கான்ஸ்டபிளுக்கு ஒண்ணும் புரியல. என்ன மாமா சொல்ற, எப்படி பார்த்தாலும் அந்த லேடிக்கும் அந்த குழந்தைக்கும் எந்த ஒரு ஒற்றுமையும் இல்ல, லேடி பார்க்க எப்படி இருக்கு, அந்த குழந்தை பார்க்க எப்படி இருக்கு. அதுக்கு இவனுடைய மாமா ஏன் அந்த குழந்தை அவங்க அப்பா மாதிரி ஃபேரா இருக்கக்கூடாது? அதுக்கு இந்த கான்ஸ்டபிள் இந்த பொம்பளைய போய் அவனாச்சும் கல்யாணம் பண்ணுவானா, ஏண்டா குழந்தை பெத்துக்கிறதுக்கு கல்யாணம் ஒன்றும் அவசியம் கிடையாது, இவங்களை மாதிரி கைவிடப்பட்டு தெருவில் சுத்திட்டு இருக்க இந்த லேடியும் இந்த ஊர்ல இருக்க ஆண்கள் விடுறது கிடையாது, அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த குழந்தை உருவாகி இருக்கலாம். போக அவங்க பேக்ல காண்டம் வச்சிருந்ததுக்காகவே அவங்க ப்ராஸ்டியூட் தொழிலெல்லாம் ஈடுபட்டிருப்பாங்க, நாமளே ப்ரீசார்ஜ் பண்ணிடுவோம், ஏன் தெருவில் போறவங்க கிட்ட இருந்து பாதுகாத்து கூட அதை வச்சிருக்கலாம்ல, அவங்க சொல்ற மாதிரி இந்த லேடி ப்ராஸ்டியூட் வேலை எல்லாம் பண்ணிட்டு இருந்தா ஏன் பிச்சை எடுக்க போறாங்க, இங்க பெப்பர் ஸ்ப்ரேவோட காண்டம் ரேட் கம்மி இல்ல, அதனாலதான் பாதுகாப்புக்கு அதை வாங்கி வச்சிருக்காங்க போல. அதனால இவங்க மாமா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்றாங்க, கண்டிப்பா அந்த குழந்தை அந்த லேடியோட தான் இருக்கும். இப்போ அவங்களுக்கு என்ன நடக்கும்ன்ற மாதிரி இந்த கான்ஸ்டபிள் கியூரியாசிட்டியோட கேட்க என்ன நடக்கும்னா, ஆல்ரெடி இந்த சமூகத்தால ரேப் பண்ணப்பட்ட அந்த லேடி திரும்ப இந்த சிஸ்டம்னால ரேப் பண்ணப்பட போகுது. அது அவங்க மேல இந்த தெஃப்ட் கேஸ் எல்லாம் போட்டு உள்ள தள்ள போறாங்க, அந்த குழந்தைய அவங்க கிட்ட இருந்து பிரிக்க போறாங்க. இந்த அளவுக்கு இந்த சிஸ்டம் பவர்ஃபுல்லா இன்ஃபுளுயன்ஸான ஆட்களுக்கு வளைஞ்சு கொடுக்குது. நான் கேட்டதுல இருந்தே கான்ஸ்டபிளுக்கு ஒரு மாதிரி உலுக்கி எடுத்துட்டு, அது போக இப்போ அந்த ஸ்டேஷன்ல இருந்து கேஸ் கொண்டு வந்த அந்த எலைட் எக்ஸ் ஆஃபீஸர் இருக்கார்ல, அவரு இன்ஸ்பெக்டர் தனியாக கூப்பிட்டு அப்பார்ட்மெண்ட் வெளியில எல்லாம் நிறைய டென்ட்டுங்க ஆயிடுச்சு, முதல்ல அதெல்லாம் கிளியர் பண்ற வழியை பாருங்க, அது போக இந்த மாதிரி லேடி எல்லாம் வெளியில நடமாட விடாதீங்க, ஒழுங்கா ஜெயில உள்ள தூக்கி போடுங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த டிபார்ட்மெண்ட்லேயே ஒருத்தருடைய வீட்டுல ஒரு பெரிய பார்ட்டி, அதுக்காக ஸ்டேஷன்ல இருக்க முக்கியமான ஆட்கள்லாம் கிளம்பி போறாங்க. இப்போதைக்கு அந்த ஸ்டேஷனை பார்த்துக்கிறதுக்கு ரெண்டே ஆள் தான். ஒன்னு நம்ம புது கான்ஸ்டபிள், அவனுடைய மாமா. இப்போ இந்த கான்ஸ்டபிள் அந்த ரைட்டர் மாமா கிட்ட ஸ்டேஷன்ல யாரும் இல்ல, அந்த குழந்தைய நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்டு போறான். இந்த பக்கம் விபரீதமான அந்த கேமுடைய விளைவா அந்த யங்ஸ்டர் ஹாஸ்பிட்டல்ல பாம்பு வைக்கிறதுக்காக வந்திருக்கான். அந்த ஹாஸ்பிட்டலுடைய வெயிட்டிங் ஹால்ல சில குழந்தைங்க அவங்க பேரண்ட்ஸோட இருக்காங்க. ஸோ இதுதான் சரியான இடம்னு இவன் எடுத்துட்டு வந்த அந்த பாம்பை அங்க இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில போட்டு நைஸா அங்கிருந்து போக பாக்குறான். ஆனா இவனால நகர முடியல, சங்கிலியால கால் கட்டப்பட்டிருக்கு. இவனுக்கு ஒண்ணும் புரியல. என்னடான்னு திரும்பி பார்த்தா இவனுடைய சைல்ட்ஹுட் தான் இவனை இங்கிருந்து போக விடாம தடுக்குது. சின்ன வயசுல என்னதான் இவங்க அப்பா இவனுக்கு பயங்கர ட்ராமா கொடுத்திருந்தாலும் இவங்க அம்மா கூட இவன் சந்தோஷமா இருந்திருப்பான். அதை மொத்தமா அழிச்சிடாதன்ற மாதிரி இவனுடைய வெர்ஷனே இவன் கிட்ட கெஞ்சி கேட்க இங்க இந்த யங்ஸ்டர் கொஞ்சம் கொஞ்சமா ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படியே கட் பண்ணி இந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்க இந்த டிஸ்டோபியன் வேர்ல்ட்ல இருக்க இந்த பெரியவர் இருக்கார்ல, அவர் கையில ஒரு கூடை வச்சுக்கிட்டு இங்க இருக்க எல்லாருமே கூட்டுக்குள்ள இருக்க புழுவுல இருந்து பட்டாம்பூச்சியா மாறுற ப்ராசஸ்ல தான் இருக்கும். நம்ம வாழ்க்கையிலும் புழுவா இருந்து கூட மாறி அந்த கூட்டுக்குள்ள இருந்து வெளியேறக்கூடிய பட்டாம்பூச்சியா மாறுறதுக்கான வாய்ப்பு அப்பப்போ கிடைக்கும். அந்த மாதிரியான வாய்ப்பு இந்த பெரியவர் சொன்ன அந்த 4 கதையிலும் ஒவ்வொருத்தருக்கு கிடைக்கும்ன்ற மாதிரி அந்த ஒவ்வொருத்தரையா காட்டுறாங்க. அதுலயும் குறிப்பா அந்த கேங்ஸ்டர் ஐடி காயை கொன்னுட்டான். ஆனா இவனுடைய விரல் அவன் வாய்க்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு. இவனால அதுல இருந்து விடுபடவே முடியல. இதுக்கு இடையில இந்த ஐடி காயோட அம்மா கால் பண்றாங்க. அதை பார்த்து கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இவ்வளவு நாள் சுத்திட்டு இருந்த இந்த கேங்ஸ்டர் அப்படியே குழந்தையா மாறி பக்கத்துல செத்து கிடக்குற அந்த ஐடி காயை பார்த்து தேம்பி தேம்பி அழுதுட்டு அவன் பண்ண தப்ப நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க. கட் பண்ணா இந்த பக்கம் ஸ்டேஷன்ல இருக்க இந்த கான்ஸ்டபிள் அப்பாவியான அந்த அம்மாவை ஸ்டேஷன்ல இருந்து இந்த சிஸ்டம்ல இருந்து தப்பிக்க வைக்க இவன் பிளான் பண்ணிட்டான். அதனால அந்த லேடியை நைஸா ஸ்டேஷனுக்கு பின்பக்கம் கூட்டு போய் விட்டுட்டு இங்கேயே வெயிட் பண்ண உன் குழந்தையோட வரேன்னு சொல்லிட்டு குழந்தையோ அந்த லேடி கூட கொடுத்து அனுப்ப பிளான் பண்ணிட்டான். டே இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல் இருந்த யங்ஸ்டர் அப்படியே சுத்தி முத்தி பாக்குறாங்க, நிறைய குழந்தைங்க இருக்கு. இப்போ அந்த பாம்பு வெடிச்சிடான், இத்தனை பேரோட உயிர் போயிடும்னு அதை புரிஞ்சுக்கிட்டு உடனே அந்த பாம்பு எடுத்துட்டு ஓட ஆரம்பிக்கிறான். அப்படி இவன் வேகமா ஓடும் போது நம்ம கேங்ஸ்டர் ஏரியால திருவிழா நடந்துச்சுல, அங்க கேங்ஸ்டருடைய ஆள் மேல தெரியாம இந்த யங்ஸ்டர் மோத அவனுங்க ஒரு பக்கம் இவனை துரத்திட்டு வர அவன் அந்த பாம்பும் கையுமா அந்த ஏரியாவை விட்டு கொஞ்சம் தூரம் வந்து ஒரு தெருமுக்குல வந்து நிக்கிறான். நான் துரத்திக்கிட்டே அந்த கேங்ஸ்டருடைய அடியாட்கள்லாம் வந்திருக்கானுங்க. கட் பண்ணா இந்த பக்கம் பிளாட்ஃபார்ம்ல இருக்க இந்த பாட்டி ஒரு கல்லை உருட்டிட்டு எடுத்துட்டு வந்து அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு இந்த கல்லை போட்டாச்சு என்ன கொன்னுடுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டதும் இந்த தாத்தாவால தாங்க முடியல, தயவு செஞ்சு என்னை இப்படிலாம் பண்ண வைக்காத அப்படி இவர் ஒரு பக்கம் பயங்கர எமோஷனாக கட் பண்ணா இந்த பக்கம் ஸ்டேஷன்ல இருக்க நம்ம கான்ஸ்டபிள் அவங்க மாமா அசந்த நேரமா பார்த்து அந்த குழந்தைய தூக்கிட்டு நேரா வெளியில வந்து அந்த அம்மா கையில கொடுத்து தயவு செஞ்சு இங்க திரும்ப வந்துடாத, இங்கிருந்து எப்படியா தப்பிச்சு போயிடு, திரும்ப இவனுக்கு கண்ணில் மாட்டிடாத, இந்த பக்கம் வந்துடாதன்ற மாதிரி குழந்தைய கொடுத்து அனுப்புறாரு. அந்த அம்மா இந்த கான்ஸ்டபிளே ஒரு மாதிரி பாக்குறாங்க, இந்த உலகத்துல நல்லவங்களும் இருக்காங்களான்ற மாதிரியான ஒரு பார்வை. அப்படியே அந்த அம்மா அந்த குழந்தைய தூக்கிட்டு அங்கிருந்து வேகமா கிளம்ப இப்பதான் அந்த கான்ஸ்டபிளுக்கு நிம்மதியா இருக்கு. ஆக்சுவலா அந்த கான்ஸ்டபிளுக்கும் உள்ள இருக்க இவனுடைய ரைட்டர் மாமாக்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, அவர் எக்ஸ்பீரியன்ஸான ஆளு, இதே சிஸ்டம்குள்ளே இருந்து இருந்து அந்த தப்பு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அதுக்கு அவர் பழகிட்டாரு, டியூன் ஆயிட்டாரு. ஆனா அந்த கான்ஸ்டபிள் இன்னைக்கு தான் முதல் முறையா இந்த ஸ்டேஷனுக்குள்ள வந்திருக்கான். இவன் அந்த கேடு கட்ட சிஸ்டம்குள்ளேயே போகல, அதனால தான் இவன் நியாயமா நடந்துக்கிட்டான். கட் பண்ணா இந்த பக்கம் பிளாட்ஃபார்ம்ல இருக்க இந்த பாட்டி அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு என்னால அந்த ரண வேதனையெல்லாம் தாங்க முடியாது, ப்ளீஸ் நீங்களே என்ன கொன்றுங்க, இந்தாங்க நீங்களே என் கழுத்தை நெரிச்சு கொன்றுங்கன்ற மாதிரி, இதுதான் என்னுடைய கடைசி ஆசை, நான் உங்க கையாலே போய் சேரணும் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கர எமோஷனலா பேசி அவங்க கட்டியிருந்த அந்த சேலையவே சுருக்கு போட்டு கழுத்தை நெரிச்சு கொல்றதுக்காக கொடுக்குறாங்க. அழுதுகிட்டே இந்த பெரியவரும் அந்த பாட்டியோட கடைசி ஆசையும் நிறைவேற்றி வைக்கிறாங்க. நான் அவருக்கு நல்லாவே தெரியும், இதுக்கு மேல அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க இவர்கிட்ட பணமும் இல்லை, அப்படியே அவங்க உயிரோடு இருந்தாலும் பல வலிகளை அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ அதுக்கு இது எவ்வளவு மேலுன்ற மாதிரி இவர் கையாலேயே இவருடைய மனைவியை கொன்னுறாரு. வலியோடவே இந்த தாத்தா வேகமா ஒரு பக்கம் நடந்து போக அப்பதான் அந்த தாத்தா அவரே அறியாம சைட்ல சூச்சு போயிட்டு தான் நம்ம கேங்ஸ்டர் இருக்கார்ல அவர் மேல தெரியாம தட்டி விட்டு போயிருப்பாரு. ஆக்சுவலா அந்த தாத்தா தான் தட்டியிருப்பாரு. நான் அதை பார்க்காத நம்ம கேங்ஸ்டர் அந்த வழியா போன ஐடி காய் தான் இவனை தட்டிட்டான்னு துரத்திட்டு போயிட்டு பல சம்பவங்கள் நடந்து கடைசியில அவன் போய் சேர்ந்தே சேர்ந்துட்டான். ஒரு பக்கம் இந்த கேங்ஸ்டருக்கு ஹாஸ்பிட்டல் ஒரு அழகான குழந்தை பிறக்குது. ஆனா இவன் இங்க கொலை பண்ணிட்டு நல்லா அங்க மாட்டிக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் அந்த ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சு வந்த அந்த அம்மாவும் குழந்தையும் தெருவில் நடந்துட்டு இருக்க அந்த திருவிழா ஸ்பாட்டுக்கு வந்து சேர்றாங்க. அதே ஸ்பாட்ல தான் அந்த பெரியவர் வந்து சேர்றாரு. குழந்தை திரும்ப கிடைச்ச அந்த சந்தோஷத்தை அங்க இந்த அம்மா பயங்கரமா அந்த குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சி விளையாடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் டோட்டலா மனசு மாதிரி திருந்தின நம்ம யங்ஸ்டர் இருக்கான்ல, அவன் ஒரு தெருமுக்கு வந்துட்டான். அவனை தெரியாம தட்டிட்டு வந்த அந்த கேங்ஸ்டருடைய ஆட்கள்லாம் துரத்திட்டு வந்தானுங்களே, அவனுங்களை பார்த்து ஒரு வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டே அங்க அந்த பாம்பை பிளாஸ்ட் பண்றான். அப்படியே அந்த 4 கதைகளையும் இந்த பெரியவர் இந்த டெரரிஸ்ட் கும்பல் கிட்ட சொல்லி முடிக்க இந்த கதையெல்லாம் கேட்டு அவனுங்களே பயங்கர எமோஷன் ஆயிடுறானுங்க. அதுலயும் குறிப்பா அந்த கேங்கோடைய ஹெட், இன்னைக்கு நீ சொன்ன கதை தான் உன்னுடைய உயிரை காப்பாத்திருக்கு, நீ இங்கிருந்து போலாம், ஆனா அதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். ஆமா பெருசு, நீ எதுக்காக இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்குன்ற மாதிரிலாம் அந்த லீடர் கூப்பிட்டு கேட்க, அப்ப இந்த பெருசு அவர் கையில இருக்க ஒரு உட்டன் பாக்ஸ் ஓபன் பண்ணி இதுக்குள்ள இருக்க அந்த பட்டாம்பூச்சி கூட எடுத்து அந்த லீடர் கையில கொடுத்து, இதுக்குள்ள இருக்க அந்த புழு பட்டாம்பூச்சியா மாறுற ப்ராசஸ்ல இருக்குல்ல, நானும் அந்த புழு மாதிரி தான் பட்டாம்பூச்சியா மாற ப்ராசஸ்ல இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவர் பாட்டுன்னு அவருடைய பாதியில அங்கிருந்து நடந்து போக இங்க இந்த படத்தை முடிக்கிறாங்க. என்ன மக்களே, இந்த படம் நீங்க பார்த்ததுல ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சா? இதே மாதிரி படங்கள் நீங்க தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம தமிழ் மினி தியேட்டரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டாதான் நாங்க தினமும் எங்க சேனல்ல ரிலீஸ் பண்ணக்கூடிய படங்கள்லாம் உங்க கைக்கு டைமிங்க்கு வந்து சேரும். சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் பண்றேங்க. இதே மாதிரி ஒரு தரமான படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.